வணக்கம், நான் குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. அதாவது பெரிய பெரிய மலைகளோட மோதிட்டு இருக்க நேரம் ஏன் ஒரு மண்ணுக்கு கூட லாயக்கில்லாத ஒரு மனுஷன்கிட்ட போய் அந்த கட்சிக்கிட்ட போய் அண்ணன் சீமான் அவர்கள் மோதிட்டு இருக்கணும், எதுக்கு அவரை எதிர்க்கணும், ஏன் முதல்ல அப்படி பேசினாரு, ஏன் இப்போ இப்படி பேசுறாரு அப்படின்னு பலதரப்பட்ட விமர்சனங்கள்னு சொல்றதை விட அநாகரிகமான பேச்சுக்களை இந்த இணையதளத்துல உட்காந்துக்கிட்டு வலைதளத்துல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க நிறைய பேர். அதுல ஒருத்தர் பிஸ்மி, அவர் வந்து சினிமா ரிவ்யூவர், சினிமாவை வந்து புரணி பேசிட்டு தெரியக்கூடிய ஆளு. இப்போ வந்து அரசியலையும் கடிச்சு வைக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதே இன்னைக்கு சீமான் அண்ணனை கேள்வி கேட்கிற பிஸ்மி ஆகட்டும், இல்லை சரக்கு சங்கர் ஆகட்டும், இல்லை இன்னும் பல அதே கேஸுகள் அப்போ ஒன்று இப்போ ஒன்று பேசி வந்து மாற்றி மாற்றி பேசுகிற இந்த மீடியாக்கள் ஒரு காலத்துல விஜயை வந்து வெறும் சினிமாக்காரன், கூத்தாடி, இவங்களுக்கெல்லாம் அரசியல் லாயக்கு கிடையாது, அறவேக்காடு, இதை நான் ஆணித்தரமா சொல்றேன் அப்படின்னு சொன்ன ஆட்கள் தான். இதே சரக்கு சங்கர் நல்லாவே தெரியும், நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், எடப்பாடியை இது கொடநாடி கொலையாளி அப்படின்னு வர்ணிச்சவர் தான். அதே மாதிரி திமுகவை இன்னைக்கு வசப்பாடிக்கிட்டே இருக்கும்போது திருப்பியும் வந்து எடப்பாடியை தூக்கி பிடிச்சிக்கிட்டு திமுகவை ஒரு கொள்ளைக்கார ஆட்சி, அதிகாரிகளை வச்சு வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட செயல்படுகிற ஒரு பினாமி சொத்துக்களை குவிக்கக்கூடிய ஒரு திருட்டு ஆட்சி அப்படின்னு புலம்பிட்டு எடப்பாடியை தூக்கி வச்சு ஆடுறது. அடுத்தது எடப்பாடிகிட்ட இருந்து காசு பரியலை, கொஞ்சம் வந்து வரக்கூடிய அமௌண்ட்ல வந்து ஏதோ சிக்கல் அப்படின்னா உடனே அப்படியே விட்டுட்டு விஜய் பக்கம் பாயிறது. விஜய்கிட்ட இருந்து கொஞ்சம் காசு வந்துடாதா, இல்லை என்ன விஜய் நம்மளை வந்து வேட்பாளரா நிப்பாட்டிட மாட்டாரா அப்படின்னு ஒரு நப்பாசையில பேசுறது. ஏன்னா விஜய் முதன் முதலாக கட்சி ஆரம்பிக்கிறதா ஒரு தகவல் வரும்போது தன்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்ல வந்து ஒரு சினிமாக்காரனுக்கும் ஒரு ரிட்டையர்டு கிளர்க்குக்கும் தான் இனிமே போட்டியேன்ட்டு ஆர்காசம் அடைஞ்ச ஒரு ஆளு தான் இந்த சரக்கு சங்கர். இப்படிப்பட்ட சரக்கு சங்கர் அப்போ ஒண்ணு பேசி இப்படி இப்போ ஒண்ணு பேசுறது அது ரொம்ப சரி. அதே மாதிரி வெறும் சினிமா மசாலா படங்களை தயாரிச்சு அதுல மசாலா ரோல்கள்ல நடிச்சிட்டு உட்காந்து வாய்க்கு வக்கணையா சினிமா புரணி பேசுற பிஸ்மி ஒரு காலத்துல விஜய் அறவேக்காடு, வெறும் கூத்தாடி பை அப்படிங்கிற மாதிரி வர்ணிச்சுட்டு இப்ப வந்து விஜய்க்கு வந்து கொடை பிடிச்சிக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்களை வந்து அநாகரிகமா திட்டிட்டு இருக்காப்ல. இப்போ இதுக்கெல்லாம் நம்ம ஒரு சின்ன விளக்கம் கொடுத்தாகணும்னு தான் நினைக்கிறேன். ஏன் அண்ணன் வந்து விஜய் எதிர்க்கிறாரு, ஏன் முதல்ல வரவேற்றாரு, இப்ப ஏன் தூக்கி போட்டு மிதிக்கிறாரு, முதல்ல மதிக்கிறாரு அப்புறம் மிதிக்கிறாரு, இல்ல முதல்ல மிதிக்கிறாரு அப்புறம் மதிக்கிறாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் ரஜினியை வச்சு, விஜயகாந்த் அவர்களை வச்சு, இப்ப விஜய் அவர்களை வச்சு எல்லாத்துக்குமே ஒரு காரண காரியம் தான் இருக்கு. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ஒரு கட்சி தலைவன் கொள்கை மாறக்கூடாது, தான் கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கணுமே ஒழிய விமர்சனம் மாறிக்கிட்டே தான் இருக்கும், பார்வை மாறிக்கிட்டே தான் இருக்கும், புரிதல் மாறிக்கிட்டே தான் இருக்கும், மாற்றம் ஒன்றே மாறாதது.
நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒருத்தரை நீங்க பாக்குறீங்க, அவருடைய செயல்பாடுகள்ல நீங்க கவரப்படுறீங்க. அவர் செயல்பாடுகள் எல்லாமே கொஞ்சம் வந்து நம்மளை வந்து நம்மளோட நினைவுகளோட இல்லை நம்ம எண்ணங்களோட பொருந்தி போகும்போது கொஞ்சம் அவரால் கவரப்பட்டு அவரை வந்து கொஞ்சம் நம்ம என்ன செய்யறோம்னா தூக்கி பிடிக்கிறோம். ஏ இவரு நல்லா பண்றாரே, இப்போ இந்த மாதிரி இவரோட செயல்பாடெல்லாம் கொஞ்சம் நம்மளோட ஒத்து போகுதே அப்படின்னு நினைச்சு அவர்கிட்ட என்ன செய்யறோம், அவர்கிட்ட நல்ல முறையில பழகுறோம், ஒரு நட்பு வளையத்தை பெருக்கிறோம், அவருக்கு ஆதரவா நம்ம பேசுவோம். போக போக சாயம் வெளுத்து போச்சு அப்படின்னு வைங்களேன். இப்போ நரி வேஷத்துலதான் வந்து ஓநாய் வேஷத்துல நரி வந்திருக்கு, அப்படி இல்லை ஓநாய் வேஷத்துல பசு வந்திருக்கு அப்படின்னு நம்ம தெரியும் போது ஓநாயை விரட்ட தான் செய்வோமே தவிர நாம பசுவை தான் நேசிச்சோம், பசுவை தான் ஆதரிச்சோம், பசுன்னு நினைச்சுதான் அதுகிட்ட போய் உறவு கொண்டாடணும். போக போக அது பசுத்தோல் போர்த்திய நரி கூட்டம் இல்ல ஓநாய் கூட்டம் அப்படின்னு தெரியும் போது வெகுண்டெழுந்து வந்து நாம அதுக்கு எதிராக பேசுவோம், இல்ல அதை ஓரம் தள்ளுவோம், இல்ல ஓட ஓட விரட்டுவோம். இதானே நடக்கிறது. இயல்பா நம்ம நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது கூட அவங்க செயல்பாடுகள் நமக்கு பிடிக்கும். ஒரு சில நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது அவர்கள் செயல்பாடுகள் மேலோட்டமா பார்த்து பிடிச்சு நாம அவங்கள்ட்ட பழகுவோம். போக போக அவங்களுடைய உள்ளார்ந்த செயல்பாடுகள் பிடிக்காம விலகுவோம், திட்டுவோம். நமக்கு அதனால ஒரு பாதிப்பு வரும்போது சண்டையும் போடுவோம். அதே நேரத்துல முதல்ல சிலரை பார்த்தா அவர்களுடைய செயல்பாடுகள் பிடிக்கவே பிடிக்காது. அவங்க எதை செஞ்சாலும் நமக்கு முகச்சுளிப்பா இருக்கும், என்ன இது பைத்தியக்காரத்தனம் மாதிரி பேசுது, பைத்தியக்காரத்தனம் மாதிரி பண்ணுது அப்படின்னு நினைப்போம். ஆனா போக போக உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நற்செயல்கள் ஒண்ணு ஒண்ணா தெரியும் போது, சே நம்ம நினைச்சோமா, நம்ம ஜட்ஜ் பண்ண மாதிரி இந்த ஆள் இல்ல, நல்லா இதா இருக்கா, இவனோட நம்ம நட்பு வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சு நாம அவர்கிட்ட நட்பு பாராட்ட தொடங்குவோம். இப்படி நம்முடைய இயல்பு வாழ்க்கையிலேயே நம்ம ஒரு உறவை பற்றி கொள்வதும் விட்டு விடுவதும் பலதரப்பட்ட செயல்பாடுகளை முன் வச்சு நாமளே பழகும்போது அரசியல் கட்சி தலைவரா இருந்து முன்னாடி ஆதரிக்கிறதும் பின்னாடி திட்டுறதும், முதல்ல திட்டுறதும் அப்புறம் ஆதரிக்கிறதுங்கிறது மாறி மாறி வந்துகிட்டு தான் இருக்கும். இது இயல்பு. ஒரு தலைவனுக்கு தான் கொண்ட கொள்கையிலிருந்து மாறினாதான் தப்பு, அசிங்கம். தான் கொண்ட கொள்கையிலிருந்து மாறாம, தன்னுடைய சித்தாந்தத்திலிருந்து மாறாம, அதாவது ஐடியாலஜில இருந்து மாறாம, தான் எதுக்காக தன்னுடைய நோக்கம், குறிக்கோள், எதுக்காக இந்த தளத்துக்கு வந்தோம் அப்படிங்கிற அந்த குறிக்கோள்ல இருந்து மாறாம எதிர்வரும் சம்பவங்களை வச்சோ, இல்ல சில வரலாற்று புரிதல்கள்ல வரக்கூடிய மாற்றங்களை வச்சோ, இல்ல ஒரு வாட்டி முன்னாடி நாம அப்படி புரிஞ்சிருப்போம், அது நமக்கு பிடிச்சிருக்கும், அதுக்கப்புறம் தான் அதுல உள்ள உள்குத்துகள் தெரியும் போது நம்முடைய புரிதல்ல மாற்றம் வரும், தூக்கி போட்டு மிதிப்போம். பெரியாரெல்லாம் அப்படிதான் அண்ணன் மிதிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பெரியாருடைய கொள்கைகள் பரவலா பேசப்பட்டது, சமூக நீதி, பெண்ணுக்காக பெண்ணுரிமைக்காக அப்படி பேசினாரு இப்படி பேசினாருன்னு ஒரு பிம்பத்தை கட்டு வச்சிருந்தாங்க இல்லையா? அந்த பிம்பத்தை கட்டு வச்ச கூட்டத்துல இருந்தனால அது பெருசா தெரிஞ்சு அதை வந்து பெருசா போட்டிட்டு இருந்தாங்க. ஏன் என்னால அதை புரிஞ்சுக்க முடியுதுன்னா, நான் ஏற்கனவே பல காணொலிகள்ல சொன்ன மாதிரி நானுமே பள்ளிக்கூட பாடங்கள்ல ஈவே ராமசாமியை பத்தி படிக்கும்போது பெரியார் அப்படின்னு ஒரு பெரிய உத்வேகத்துலதான் இருந்தேன். ச்சே என்ன மனுஷன் அப்படின்னு. ஏன்னா அங்க அவரை கட்டமைக்கப்பட்ட வார்த்தை ஜாலம் அப்படிப்பட்டது. அந்த வார்த்தை ஜாலத்துக்கு மயங்கி தான் நாம அவரோட பெரியோர் அப்படின்ட்டு நம்ம மெய் மறந்து போயிட்டோம். அப்பதான் எங்க அப்பா, நான் இதை வந்து மெய் சிலிர்த்து சொல்லும் போதுதான் எங்க அப்பா சொன்னாங்க, கல்லு வேண்டான்னா நீ வந்து கல்லு இறக்காம இருக்கணும், உன் தோட்டத்துல கல்லு இறக்குறத நிப்பாட்டணும், இல்லைன்னா நீ கல்லு கடைக்கு எதிராக போராடி அதுல உத்வேகமா இருக்கணுமே ஒழிய உன் வீட்டு தென்னையை வெட்டி வீழ்த்துறது வந்து அறிவார்ந்த செயல் கிடையாது. அப்ப இந்த ஆளு பகுத்தறிவு அற்றவன்னு எங்க அப்பா சொல்லி தந்தாங்க எனக்கு. அப்ப கூட அதெல்லாம் புரியல. நாள் பட நாள் பட தான் இவரு தமிழை திட்டுறது, தமிழ்ல சனியங்கிறது, காட்டுமிராண்டிங்கிறது, இலக்கியங்களை காப்பியங்களை வந்து தரக்குறைவா பேசுறதுன்ட்டு நம்ம கவனத்துக்கு வரும்போதுதான் ஆகா இவர் பெரியார் இல்ல இவர் சிறியார் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அது நமக்கு புரிஞ்சதாலதான் அண்ணனும் அதை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு தூக்கி போட்டு மிதிக்கும் போது நாம அதற்கு ஆதரவா நிக்கிறோம். அப்படி நாம படிச்சது ஒரு பிம்பமா இருக்கும், நாம ஏற்கனவே பார்த்தது நம்ம ஒரு பக்கம் தான் பார்த்திருப்போம், அது பப்பளப்பா பளபள பளவான்னு இருந்திருக்கும், நாம அந்த புரிதலை ஏற்று அதை வெளிப்படுத்தியிருப்போம். அப்புறம் தான் அதை உள்ளார்ந்து உற்று நோக்கும் போது நம்ம அதை உள்ள போய் இந்த ஆள் என்னதான் பேசியிருக்கான்ட்டு ஒண்ணு ஒண்ணா புரட்டி பார்க்கும்போது அதை நம்ம வாழ்க்கையை புரட்டி போட்டுருது. ஆகா தத்துவமே இல்லாத ஒரு தற்குறியை தான் நம்ம தத்துவ தலைவரா இவ்வளவு நாளும் ஏற்றிருக்கோம் போல அப்படின்ட்டு அதுல இருந்து அண்ணன் வெளியில வராது. இதுதான் உண்மை. அதை அவர் எத்தனையோ தடங்கள்ல சொல்லியாச்சு. நான் அது வந்து ஒரு வழிகாட்டியா நினைச்சு வந்த பாதை, அப்புறம் இந்த பாதை சரியில்லைன்னு நான் பாதையை மாத்தி என் லக்க மாத்தி வந்து பல வருடங்கள் ஆச்சு. பாதை வந்து நம்ம எதையும் ஒரு இடத்துக்கு போகணும்னா இந்த பாதை நல்ல அந்த நம்ம லக்க கொண்டு விடணும்னு நினைச்சு நம்ம ஒரு பாதையை தேர்வு செஞ்சு போவோம். பாதி வழியில நமக்கு புரியும் இதுல அந்த பாதை டேக் டைவர்ஷன் அப்படின்னு நம்ம அடுத்து சரியான பாதையை தேர்ந்தெடுப்போம். வாழ்க்கையே ட்ரையல் அண்ட் எரர் தான். தப்பும் தவறுமா நாம தேர்ந்தெடுத்து அதுல இருந்து தான் நல்லதை பழகிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் தேர்வு செய்யறது தப்பும் தவறுமா தேர்வு செஞ்சு அதுல இருந்து ஒரு படிப்பினையை கற்று அதுல நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்த இலக்க அடைவோங்கிறது தான் உண்மை. அதுதான் அண்ணன் சீமான் விஷயத்திலையும். அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களை எதிர்த்தாங்கன்னா எதிர்த்தாங்க, ஏன்னா சினிமா கவர்ச்சி பின்னாடி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் அவர் கூட்டணி வச்சு சோரம் போன விஷயத்தையும் அவர் உணர்றாரு. இன்னைக்கும் அவர் வந்து கூட்டணி வச்சிடக்கூடாதுங்கிறதுக்கு பெரிய எக்ஸாம்பிளா நினைக்கிறது விஜயகாந்த் அவர்களை தான். ஏன்னா தனித்துவமா வந்திருந்தா கூட ஓரளவுக்கு அவர் ஜெயிச்சிருப்பாரோ இல்லையோ, முதலமைச்சரா இருப்பாரோ இல்லையோ, ஆனா மக்கள் மனசுல நீங்கா இடம் எப்பவுமே பெற்றிருப்பாரு. ஆனா இப்படி கூட்டணி கட்சிகளோட எதை எதிர்த்து ஆரம்பிச்சாரோ அதுகள் கூடயே கூட்டணியா போகும்போது அது அவருக்கு இன்னைக்கு வந்து ஒரு எதிர்மறை பேச்சுகள் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருது. அப்ப இதை நம்ம செய்யக்கூடாதுன்னு அங்கிருந்து ஒரு பாடம் படிச்சுட்டு அதனால விஜயகாந்த் அவர்களை வசதி பேசுறாங்க. இன்னொன்னு தனிப்பட்ட விஷயத்துல அவர் வந்து ஒரு இரக்க சுவாபம் உள்ளவருங்கிறனால அதையும் அவர் வந்து பெருசா பேசுறாரு. அப்ப தேவை தனக்கு போர்க்களம் தனக்கு போட்டின்னு வரும்போது அடிச்சு தூக்குறதுக்கு என்னென்ன பாயிண்ட்ஸ் என்னென்ன குறிப்புகள் கிடைக்குதோ எதிராளி கிட்ட இருந்து அதை போட்டு அவரை தாக்குறது தான் போர்க்களம். அடுத்தது நல்லது பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டிய கட்டாயத்துல அவர்களுடைய நல்லதையும் நம்ம பேசிதான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பேசுறாரு. அதே மாதிரிதான் விஜய் அவர்களை அவர் இந்த பிஸ்மிங்கிற ஆளெல்லாம் சொல்ற கருத்தை கண்டிப்பா ஏத்துக்க முடியாது. ஏன்னா அண்ணன் ஒண்ணும் விஜய் வீட்டு வாசல தட்டிட்டு இல்ல, நான் விஜய் மனசாட்சிக்கே விட்டுருவோம். அண்ணன் விஜய் வீட்டு வாசல்ல தட்டி நின்னாரா, இல்ல அண்ணன் வீட்டு வாசல்ல விஜயோட ஆட்கள் தட்டிட்டு இன்னைக்கு வரைக்கும் நிக்கிறாங்களா?
அதுவும் அண்ணன்ட்ட நேரடியா பேச முடியாம யாருக்கிட்ட தூது போயிட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே விஜயோட மனசாட்சிக்கே நம்ம விட்டுருவோம். லாங் டிரைவ் கூட்டிட்டு வாங்கினான்னு கூப்பிட்டது யாரு அப்படிங்கறது எல்லாத்தையுமே விஜய் கிட்ட தான் நாம விட முடியும். இப்படி அவர் கூப்பிட்டு தான் அண்ணன் வந்து சரி தம்பி ஒருத்தன் வாரான், ஒருவேளை இவனும் நல்லது செஞ்சிட மாட்டானா, நமக்கு ஒரு கையா இருந்து கூட்டணியா இல்ல நம்ம பேசுற அதே தத்துவத்தையும் அந்த தமிழ் மக்களை காப்பாற்றுற அந்த களத்துக்குள்ளேயும் அவன் வந்துட்டாம்னா அவன் தனித்து இயங்கினாலும் சரிதான், இல்ல நம்மளோட சேர்ந்து இயங்கினாலும் சரிதான், ரெண்டு தமிழ் குடிமகன்கள் சேர்ந்து கரைபட. ஏன்னா இன்னும் அரசியல்ல முதல்வராகல, எந்த பதவிக்கும் வரல, இது வரைக்கும் அரசியல்ல களங்கம் ஏற்படல, அதாவது கரைபடாத கரங்களாதான் ரெண்டு பேரும் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல இந்த ரெண்டு பேர் சேர்ந்து தனித்தனியா நின்னு கூட இந்த திராவிடத்தை விரட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் வரவேற்றாரு. அது உங்களுக்கு புரியலைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் பல பேட்டிகள்ல நீங்க விஜயை வந்து கொஞ்சம் என்ன சொல்றீங்க அப்படிங்கும்போது அவர் வந்து கொஞ்சம் ஆதரவா பேசுனதோட நோக்கம் அவர் பேச்சிலேயே தெரிஞ்சிருக்கும். தம்பி வாரான் வரட்டும், அவரும் தமிழ் பையன் தானே, தமிழ மக்களுக்கு ஏதாவது செய்யட்டும், கொஞ்சம் தன்னுடைய நடிப்பை விட்டுட்டு கொஞ்சம் இறங்கி இதுக்கு வாராருன்னா நாம அவரை வரவேற்று அவர் என்னதான் செய்வாருன்னு பார்ப்போமே. அப்ப கூட்டணி வைப்பீங்களான்னு கேட்கும்போது வச்சா என்ன பெரிய தப்பா, உங்களுக்கு ஏதாவது அதுல பயம் இருக்கா, நாங்க கூட்டணி வச்சிருவோமோங்கிற பயம் உங்களுக்கு வந்துருச்சா அப்படின்னு சரி ஒரு ஒரு என்ன சொல்ற நக்கலா சிரிச்சுக்கிட்டு அதை கடந்து போயிருப்பாரு. இதுக்கெல்லாம் ஒற்றை நோக்கம் என்னன்னா, புதிதா ஒரு கட்சி வருது, இந்த கட்சி தமிழ் மக்களுக்காக நிக்குமானால் திராவிடம் ஒழியும், திராவிடம் கண்டிப்பா ஒளிஞ்சாகணும். அது நாம் தமிழரால ஒளிஞ்சாலும் சரிதான், இல்ல விஜய் வந்து புதுசா வந்து தமிழர்களுக்காக பாடுபட்டு விஜயால ஒழிக்கப்பட்டாலும் சரிதான், திராவிடம் ஒழியறதுக்கு விஜய் பாடுபடுவாருன்னு நினைச்சுதான் ஆதரவளிச்சாரு. ஆனா முதல் மாநாட்டிலேயே திராவிடமும் அப்படின்னு தமிழுக்கு கூட இன்னொரு கண்ணா வந்து இந்த கண்ணுல வெண்ண இந்த கண்ணுல சுண்ணாம்புன்னு சொன்னாரு பாருங்க, அதுல உடஞ்சு போயிட்டாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா எந்த ஆசான் அண்ணன் அரசியல் ஆசான்னு அவருக்கு பட்டனாலதான் லாங் டிரைவ் கூட்டிட்டு போய் அரசியலை பத்தி அவங்க விவாதிச்சது, கருத்து கேட்டது எல்லாமே விஜய் தான் கருத்து கேட்டாரு. விஜய் தான் என்னென்ன ஆலோசனைகளை அண்ணன் இருந்து வாங்க முடியுமோ வாங்கிக்கிட்டாரு. வாங்கிக்கிட்டு அதே ஏகத்தாளமா பண்ணி நம்ம அரசியல்ல வரும்போது பெரிய முதலைகள் இருக்கும், அதை காலை கடிக்கும், அது நம் கையை இழுக்கும், இப்படியெல்லாம் பலர் சொல்றாங்க, அதெல்லாம் நான் காதுல வாங்கல. சிலர் வந்து மாற்று கட்சின்னு ஏமாற்று கட்சியா போயிட்டாங்க. அடுத்தது வந்து கத்தி கத்தி இதை பேசுறது கிடையாதுன்னு இந்த ஆளே கத்தி கத்தி தான் பேசினாப்புல இப்படின்ட்டு மறைமுகமா திராவிடத்தை எதிர்க்காம அண்ணன் சீமான் அவர்களை மட்டப்படுத்துறதுலதான் அவரோட பேச்சு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் ரெண்டாவது மாநாடுலையும் சிங்கம் தன்னை விட வலிமையானவர்கள்ட்ட தான் சண்டை போடணும்னு ஒரு பொய்யை சொன்னாரு. அடுத்தது செத்ததெல்லாம் சாப்பிடாதுன்ட்டு அதிபயங்கர பொய்யை சொன்னாரு. சிங்கத்தோட குணநலன்கள் என்னன்னே தெரியாம பேசிட்டு இருந்தாரு. ஆண் சிங்கம் வேட்டையாடாது, பெண் சிங்கம் வேட்டையாடி போட்டா எச்சையை தான் இந்த ஆண் சிங்கம் சாப்பிடும், அது மனைவியோட கொஞ்சிறதோட அதோட வேலை முடிஞ்சு போச்சு, அப்புறம் கொர்ருன்னு தூங்கிரும் அப்படிங்கிற உண்மை கூட தெரியாம இந்த மனைவினா பெண் சிங்கங்களோட குலாவிட்டு இருக்கிறது தான் ஆண் சிங்கத்தோட ஒற்றை வேலை, அப்புறம் வந்து தூங்குற வேலை மிச்ச மீதி நேரம் அப்படிங்கிற உண்மை கூட தெரியாம அண்ணன் சீமான் அவர்களை மறைமுகமாக சாடினார். அப்போ ஏற்கனவே திராவிடத்தையும் தமிழையும் தென் துருவத்தையும் வட துருவத்தையும் ஒட்டாத ஒண்ண இரு பகைஞர்களை தமிழ் தேசியத்துக்கு எதிரான திராவிடத்தை தூக்கிட்டு வரும்போதே இவன் லாயக்கில்ல, இவன் வந்து தமிழர்களுக்கானவன் கிடையாது, இவனும் மற்றொரு திராவிடவாதி, இவனும் மற்றுமொரு ஏமாற்று திராவிடம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அடிச்சு தூக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்பவும் மாநாட்டுல சிங்கத்தோட தன்னை ஒப்பிட்டு அண்ணன் சீமான் அவர்களை மறைமுகமா பல தாக்குதல்கள் நடத்தினாரு. இப்படி நீங்க கொச்சப்படுத்தி பேசும்போது புரியாம அவன் என்ன ஒண்ணும் சொல்லலன்னு போறதுக்கு இங்க யாரும் முட்டாள் கிடையாது. விஜய்க்கும் தெரியும், விஜய் சுத்தி உள்ளவங்களுக்கும் தெரியும், திமுக அதிமுகவுக்கும் தெரியும், சீமான் அவர்கள் அண்ணனை தான் இவர் வந்து மறைமுகமா இவ்வளவு அசிங்கப்படுத்துறாரு, இப்படி வந்து உண்மையே தெரியாம பொய் பொய்யா பேசிட்டு இருக்காரு, சிங்கத்தோட குணம் என்னன்னே தெரியாம தன்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்காருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப தூக்கி போட்டு மிதிச்சுதான் ஆகணும். நீ வந்து தமிழனுக்காக தமிழ் மக்களுக்காக நிப்ப அப்படின்னா ஒண்ணு, நீ ரெண்டு பேரும் சேர்ந்தோ தனித்தனியாவோ அரசியல் களம் கண்டு தேர்தல்ல தமிழ் மக்களுக்காக, தமிழர்களுக்காக, தமிழ் ஈழ விடுதலைக்காக, இந்த கொள்ளையர்கள்ட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணுங்கிற ஒற்றை நோக்கத்தோட நீ பயணம் செஞ்சேன்னா நீ தனியா நின்று கூட ஆமா நாம நாலு முனை போட்டியில போட்டி போட்டு தமிழ்நாட்டு மக்கள் உன்னை தேர்ந்தெடுத்தாலும் எனக்கு சந்தோஷம்தான், என்ன தேர்ந்தெடுத்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். ரெண்டு தமிழர்கள் தமிழ் மக்களுக்காக ஏதாவது ஒரு வகையில வெற்றி பெற்றா, யார் வெற்றி பெற்றாலும் அது சமந்தான்னு அவர் நினைச்சிட்டு போயிருப்பாரு, ஆதரவு அளிச்சிருப்பாரு. கூட்டணி தான் ஆகணும்னு கிடையாது. கண்டிப்பா விஜய் வந்து நம்மளோட சேர்ந்து இயங்கணும் அப்படிங்கறதெல்லாம் எண்ணம் கிடையாது. என்னைக்கு திராவிடமும் எனக்கு ஒண்ணுதான், பெரியாரும் எனக்கு ஒண்ணுதான், தமிழை பழித்தவனை, தமிழை வந்து மலத்தோட ஒப்பிட்டவனை, தமிழை வந்து தமிழர்களை காட்டு மிராண்டின்னு சொன்ன காட்டு மிராண்டி, காட்டு வாசி, அந்நிய தேசத்தான், அந்நிய இனத்தான், நாயக்கர்னு தன்னுடைய தெலுங்கு மாநில பற்றை வெளிப்படுத்தி சொன்ன ராமசாமியையும் தூக்கி பிடிச்சிட்டு வந்து எம்ஜிஆரையும் தனியார் மயமாக்கிய கல்வி, மருத்துவம் எல்லாவற்றையும் தனியார் மயமாக்கி அன்றைய சாராய வியாபாரிகளிடம் மொத்த நிலங்களையும் ஒப்படைச்சி கல்வி வந்து நீங்க வழங்குங்கன்னு ஒப்படைச்சி கொடுத்து ஒதுங்கி போன எம்ஜிஆர் அவர்களையும் நாங்க தூக்கிட்டு வருவோம், இந்த திராவிட சித்தாந்தத்தை நாங்க விட மாட்டோம், எங்களுக்கு எல்லா கட்சிகளோட ஓட்டம் வேணும், எல்லார் சார்ந்த ஓட்டையும் நான் பறிக்க போறேன் அப்படிங்கிற நப்பாசையிலையும் அந்த ஒரு அதாவது என்ன சொல்றது ஒரு வஞ்சக ஓட்டு வஞ்சகத்துல நீங்க பண்ற ஒரு வஞ்சக அரசியலை வெறுத்து போய் தான் இன்னைக்கு உங்களை தூக்கி போட்டு மிதிக்கிறார். அதாவது விஜய் அவர்களே, நீங்கள் தமிழர் காணவருங்கிற வேடம் கலைஞ்சு போயிடுச்சு. அதாவது நீங்க வந்து வெள்ளை பெயிண்ட் அடிச்சுட்டு வந்த காக்கா அப்படிங்கறது அவருக்கு புரிஞ்சு போனனாலதான் அவர் இன்னைக்கு உங்களை எதிர்க்கிறாரு. ஆரம்பத்துல உங்களை நம்பினாரு, நம்மள மாதிரி தமிழ் மக்களுக்காக வந்து நிக்கிறான், நம்மள மாதிரியே அவன் வந்து தமிழக மக்கள் பிரச்சனைக்காக வந்து நிக்கிறான். இப்ப வந்து பிஸ்மி சொல்றாரு, சொல்ற அந்த ஆளு என்னன்னா மக்கள் செல்வாக்கு விஜய்க்கு இருக்கிற மாதிரி சீமானுக்கு இருக்கான்னு. என்ன மக்கள் செல்வாக்கு? கோடி கோடியா தான் நடிச்ச படத்தை எல்லாம் மக்களுக்காக வாரி வழங்குனதுனால வந்த மக்கள் செல்வாக்கா? இல்ல தான் நடிச்ச படத்துல இருந்து 1 கோடி வாங்கினா 75 லட்சத்தை மருத்துவ செலவுகளுக்காகவும் மலைவாழ் மக்களுக்காகவும் இல்ல இலவச பள்ளிக்கூட திட்டங்களுக்காகவும் இல்ல ஒரு பொது நலம் சார்ந்து தான் வாங்கின சம்பளத்துல முக்கா பங்கு மக்களுக்கே செலவிட்டாரு, அப்படி அப்பேற்பட்ட தியாகி அப்படிங்கிற செல்வாக்குல மக்கள் செல்வாக்கு வந்திருக்கா? வாரி வழங்கும் வள்ளல், இவருடைய கதவுகள், இவருடைய வீட்டின் கதவுகள் எப்பொழுதும் திறந்திருக்கும். ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்க முடியாம அவங்க வீட்டுல இருந்து வர முடியாது, பச்சை தண்ணியாவது கொடுத்துருவாரு அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல சேர்ந்த மக்கள் செல்வாக்கா இது? இல்ல இவரை பார்த்துட்டோம்னா நம்ம பிரச்சனை தீந்துரும், நம்ம என்னதான் அரசியல் இந்த திமுக கிட்ட மாட்டிக்கிட்டு இருந்தாலும் அண்ணன் விஜய் அவர்கள்ட்ட போயிட்டோம்னா அதுக்கு தீர்வு கிடைச்சிரும், அவர் குரல் கொடுத்துருவாரு அப்படிங்கிற அதனால வந்த மக்கள் செல்வாக்கா? 14 வருஷத்துக்கு முன்னாடி மீனவர்களுக்காக ஒரு பொதுக்கூட்டத்துல பேசிட்டாராமா, அதை இன்னைக்கு நாகையில பயங்கரமா பேசியிருக்காப்புல. 14 வருஷத்துக்கு பிறகு குரல் வள அடைஞ்சு போச்சா? ஃபுல் போதையா மட்டே ஆயிட்டீங்களா? அதுக்கப்புறம் ஸ்கிரிப்டா பார்த்து படத்துல நடிக்கவும் நடிகையை கரெக்ட் பண்ணவும், சாரி நடிகை நடிகைகளோட எப்படி படத்துல வந்து கரெக்டா நடிக்கிறது அப்படிங்கிறதுலயும் உங்க மூளையை செலவிட்டு அதுலயே உங்களுக்கு பொழுது போயிடுச்சா? 15 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க எதுக்காக குரல் கொடுத்துருக்கீங்க? எல்லா நடிகர் நடிகைகளும் ஈழத்துக்காக கூட்டம் போட்டப்ப போய் ஒப்புக்கு சப்பானியா போய் நின்றுட்டு 500 ரூபாய் வாரி வழங்கிய வள்ளல் நீங்க. நீங்க வந்து எதுக்காக குரல் கொடுத்துருக்கீங்க? நீங்க நடிச்சது தப்பு இல்ல. நீங்க நடிச்சிட்டு இருக்கும்போது எப்படி அரசியலுக்கு வர முடியும்னு கேட்டீங்கன்னா முடியாதுதான். அது ஒரு தொழிலா அவர் விரும்பி அவர் வந்து ஆர்வத்தோட ஆசாசையா செஞ்ச ஒரு வேலை, அதை நான் குறை சொல்ல வரல. ஆனா நடிக்கும் போது உங்களுக்கு அப்பவும் வாய்ஸ் இருந்ததுல்ல, அப்பவும் இதே வேல்யூ, இதே செல்வாக்கு இருந்ததுல்ல, நீங்க சொன்னா உங்களுடைய தற்குறி கூட்டங்கள் கேட்கிற அளவுக்கு இருந்துச்சுல. உங்களை பார்த்து சிகரெட் பிடிக்கிறாங்க, உங்களை பார்த்து தரதலை மாதிரி தலை முடிய வெட்டிக்கிறாங்க, உங்களை மாதிரி கூத்தாடுறாங்க, உங்களை மாதிரியே அங்க அசைவு நடனங்களை பண்றாங்க. எல்லாம் பண்றவங்களுக்கு நீங்க நல்ல விஷயங்களை உங்க படங்கள்ல சொன்னீங்களா? குரல் கொடுத்தீங்களா? இப்ப திமுக ஆட்சியில சித்தார்த்துல இருந்து சூர்யால இருந்து எல்லாரும் படுத்தே போயிட்டாங்க. ஆனா அதிமுக ஆட்சியில சித்தார்த்துங்கிற நடிகர்ல இருந்து சூர்யா, ஜோதிகான்னு எல்லாரும் குரல் கொடுத்தாங்க. அப்பவாச்சும் கொடுத்தீங்களா? இன்னைக்கு திமுகவுக்கு பயந்து படம் படத்தை முடக்கி போடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க எல்லாம் வாயில துண்டை கட்டிட்டு இருக்கமா மூடிட்டு இருக்காங்க. நீங்க அன்னைக்கு கூட அதிமுக ஆட்சி எடப்பாடிக்கு கூட பயந்து நீங்க குரல் கொடுக்காத ஆளு, எடப்பாடி முன்னாடியே கையை கட்டிட்டு நின்ன ஆளுதான் நீங்க. இப்படிப்பட்ட நீங்க இன்னைக்கு 14 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு பொதுக்கூட்டத்துல மீனவர்களுக்காக குரல் கொடுத்தேன்னு சொல்றீங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு உங்க குரலுக்கு? அதுக்கப்புறம் என்ன இருக்கு? இப்ப ஆணவ படுகொலை, நீங்க அரசியலுக்கு வந்த பிறகு ஆணவ படுகொலை நடக்குது, அதுக்கு குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு குரல் கொடுத்துட்டோம்னா அந்த ஜாதி ஓட்டு கிடைக்காது அப்படின்னு. காவிரி பிரச்சனையே பேச மாட்டேங்கிறீங்க. ஏன் கர்நாடகத்துல உங்களோட படம் ஓடாம போயிடக்கூடாது, சனநாயகன் பணநாயகனா மாற முடியாது அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னும் மாநிலம் சார்ந்து கேரளா, நம்முடைய முல்லை பெரியாறு அணைக்காக பேசுவீங்களா? பேச மாட்டீங்க. ஏன்னா கேரளால உங்களுடைய விசிறிகள் வந்து கோவப்பட்டுருவாங்க, உங்களுக்கு படம் ஓடாது, ஜனநாயகன் மூலமா பணநாயகன் ஆக முடியாது அப்படிங்கிற காரணங்கள். இப்படி நீங்க பார்த்து பார்த்து உங்களுக்கு வலிக்க கூடாது, உங்க பணத்துக்கு எந்த குறவும் வந்துடக்கூடாது, உங்க படத்துக்கு இடைஞ்சல் வந்துடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து கால் எடுத்து வைக்கிறீங்களே, பார்த்து பார்த்து அறிக்கை விடுறீங்க, பார்த்து பார்த்து குரல் கொடுக்குற நீங்க என்ன செலக்டிவ் குரலீசியா அப்படின்னு ஏதாவது நோயில அவஸ்தைப்படுறீங்களா? இந்த சூர்யாக்கள் தான் அமைதியா போயிட்டாங்க படத்துக்காகவும் திமுகங்கிற ஒரு பூதத்துக்கு பயந்து. உங்களுக்கு என்ன பயம் வந்துச்சு அரசியல்? சிஎம் சார் எங்களோட ஒயர்லெஸ் மைக்குக்கு அவர் ஒயரை கட் பண்ணிட்டாருன்னு வேற புலம்புறீங்க. எனக்கு அங்க மின்சாரம் கட் பண்ணி, நீங்க தான் மின்சாரத்துக்கு தடையே கேக்குறீங்க, ஆனா மின்சாரத்தை தடை பண்ணிட்டாங்கன்னு பொய்யா ஒப்பாரி வைக்கிறீங்க. இப்படி சிஎம் சார்னு ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிற உங்களுக்கு அடுத்த மாநிலத்துல இருந்து நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை பத்தி பேச முடியலையே ஏன்? அப்போ இப்படி நீங்க பார்த்து பார்த்து உங்களுக்கு சாதகமா அரசியல் பண்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்க வேஷம் கலைஞ்சிடுச்சு. நீங்க ஒரு சிறந்த நடிகன்கிறத நிரூபிச்சிட்டு இருக்கீங்க. நிஜ வாழ்க்கையிலையும் அரசியலிலும் நீங்க தேர்ந்த நடிகரா தான் வலம் வர்றீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டனாலதான் தூக்கி போட்டு மிதிக்கிறோம். அது விஜய் இல்ல, யார் வந்தாலும் அப்படிதான். யார் வந்தாலும் முதல்ல வரும்போது ஒரு தமிழ் மகன் வாரான்னா வரவேற்க தான் செய்வாங்க. அடுத்து அவங்களுடைய செயல்பாடுகள் திராவிடத்துக்கு இரையாகிற மாதிரியே, இல்ல திராவிடத்தை வழிமொழிகிற மாதிரியே, ஆரியத்தோட ஒன்றி போற மாதிரியே இருந்துச்சுன்னா தூக்கி போட்டு மிதிக்கவும் செய்வாங்க அண்ணன் சீமான் அவர்கள். அதுதான் இயல்பு. தப்ப ஆதரவளி, அதாவது ஒரு விஷயத்துக்கு ஆதரவளிக்கிறது எவ்வளவு பெரிய மாண்போ, அதே விஷயம் தப்புன்னு தெரியும் போது துணிச்சலா தப்புன்னு போட்டு மிதிக்கிறதும் வீரத்திற்கு அழகு. மாண்பும் இருக்கணும், வீரமும் இருக்கணும். அது அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கு. அதனால அதை அவர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் அப்படிதான், இனிமேலும் அப்படிதான், இன்னைக்கும் அப்படிதான். இன்னைக்கு ஒரு கருத்து நல்லதுன்னு பட்டா நல்லதுன்னு சொல்லிடுவாரு. அதே கருத்து தப்புன்னு புரிய வரும்போது அது தப்பு அப்படின்ட்டு அன்னைக்கு அதை எதுக்கவும் செய்வாரு. புரிதலுக்கேற்ற மாற்றங்கள் மனுஷனுக்குள்ள நடந்தாதான் அவன் மனுஷன், அதனால பேசதான் செய்வாரு. இப்படியா தவக்கல கட்சியின் அட்ராசிட்டிஸ் ஒரு பக்கம் போகுது, கொள்ளைக்கார கட்சிகளின் முப்பெரும் விழா முக்காடு போட்டுட்டு தெரியுது. இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் இந்த எச்சைகளின் எந்த விமர்சனங்களையும் அவர் கவனத்துல வைக்காம அவர் வந்து மரங்களை தழுவுறதும் இயற்கையோடு ஒன்றுறதும் ஒண்ணு, அவர் அவர் பாட்டுக்கு அவருடைய அனைத்து உயிர்க்குமான அரசியலை முன்னெடுத்து போயிட்டே இருக்காரு. இப்ப வருகின்ற 27ஆம் தேதி தருமபுரி மாவட்டத்தில் வள்ளலார் திடல்ல மாலை 4 மணி அளவில் மலைகளின் மாநாடுன்னு ஒண்ணு நடத்துறாரு. மலை வளம் எவ்வளவு முக்கியமானது, மலை வளத்தால நம்முடைய ஆறு எப்படி பிரசவிக்கப்படுறது, ஆறுகளால நீரின்றி அமையாது உலகுனா மலையின்றி அமையாது நீர் அப்படிங்கிறத அவர் கொண்டு வராரு. இந்த மலைகள் நம்மளை வாழ வைக்கின்ற, நம்மால் உருவாக்கவே முடியாத மலை வளங்களை இந்த ஒன்றிய கொள்ளையர்களும் தமிழ் மாநில கொள்ளையர்களும் இணைஞ்சு கனிம வளங்களுக்காக எப்படியெல்லாம் நம்ம மலையை வெட்டி சாய்க்கிறாங்க, குவாரிகளாக மாற்றி வெறும் தரிசு மலை நிலங்களாக மாற்றி நம்முடைய எப்படி நம்முடைய தலைக்கு அலங்காரமான முடியை வெட்டி மொட்டை அடிச்சா அசிங்கமா இருப்போமோ அதே மாதிரி நம்முடைய உயிர் ஆதாரத்திற்கு ஆதாரமாக விளங்குகின்ற மலைகளை மொட்டை அடிச்சு நம்மளை என்னைக்கு வந்து ஒரு நிற்கதியா நம்மளை நிக்க விட்டுருக்காங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்தும்படியா ஒரு பெரிய மாநாடு நடத்தவிருக்கிறாரு. அனைவரும் கலந்துக்கோங்க. இது கட்சி சார்ந்து நடத்துற ஒரு விஷயமே கிடையாது. மலை வளங்கிறது அனைத்து உயிர்களுக்குமானது. நம்முடைய நாட்டுல நமக்கு பாதுகாப்பான இயற்கை அரணாக விளங்குகின்ற மேற்கு தொடர்ச்சி மலைகள் வெட்டி வெட்டி பாலமா ஆக்கப்பட்டு கடத்தப்படுகின்றன. அப்போ நம்ம இயற்கை சீற்றத்துக்கு உள்ளாவும், நம்முடைய அருவி போன்ற நீர்நிலைகள் பாதிக்கப்படும், மண் அரிப்புகள் நேரம், மழை பெய்யாது பொய்த்து விடும், நாம இன்னொரு சகாரா பாலைவனமா நம்முடைய தமிழ்நாடு மாறிடும். இதெல்லாம் எந்த கட்சி சார்ந்து இந்த பாதிப்பு வராது, எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ இது அனைத்து உயிர்களுக்குமான பாதிப்பு அப்படிங்கிறத உணர்ந்து அனைவரும் இதுல கலந்துக்கோங்க. கலந்து ஒரு பெரிய ஆதரவை இந்த மலைகளின் மாநாட்டுக்கு கொடுங்கன்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.